தேவையில்லாத வேலை பண்ணாத, கொண்டு வா நேரம்.
ஐயோ போச்சே.
ஐயோ ஃபோனியா?
ஐபோனில் பேசிட்டு இருக்கடி, ஓ மூஞ்சிக்கு ஐபோன் டி. நாதாரி நாயே, 11 டபுள் இருக்கே, நீ லாய்க்கில்லாதபடி.
என் ஃபோனை வச்சிட்டேன்னு சொல்கிற?
எனக்கு வழியே தெரியாது நான் இப்போ எப்படி போகிறதே தெரில. அக்கா இந்தாக்கா ஃபோன் தாக்கா.
என்ன உடஞ்ச ஃபோனை வச்சு நான் என்ன பண்ணுறது?
ஏக்கா ஏதாவது பேச்சு மலாவது வாங்கிக்கக்கா.
பேச பயம் வாங்குறதுக்கே ஐஃபோன் தான் உனக்கு கிடச்சிச்சா?
அக்கா அக்கா நான் மட்டும் என்ன நினச்சேன்,
சொல்லு. மரியாதையா மரியாதையா நீ ஃபோனை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போ.
நான்லாம் ரெடி பண்ணி தர முடியாதுக்கா. என்ன நினச்சிக்கிட்டேன்?
ஒச்ச நீ தானே வச்ச, நீ தானே வச்ச.
நான் உடச்சேன்னா ஒரு ஓரமாக உடச்சேன், நான் நடு ரோட்டில் போட்டு இப்படியா உடச்சேன்? 5 துஞ்ச பாரு.
ஓ ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்.
பார்க்குக்கு வந்தோம், கொல்ல பொண்டாட்டியில் காணா போச்சு மேடம். ஒரே ஒரு ஃபோன் தரீங்களா? ஃபோன் ப்ளீஸ் மேடம்.
ஃபோனெல்லாம் தர முடியாதுங்க. ஏய்யா காலில் விழுதுங்க.
ஆனால் ஒரே மேடம்
நடிப்பை மெயின்டைன் பண்றேன் பாரு.
பேபி இரு ஒரு நிமிஷம் நான் கூப்பிடுறேன்.
பேபிகிட்ட சொல்லுங்க மேம், பேபிகிட்ட ஒரே ஒரு ஃபோன். ஐஃபோனா?
ஆமாம்
ஒரு இல்லை வந்து சின்ன பசங்க பொண்டாட்டி எல்லாம் போயிட்டு எங்கே போயிட்டாங்க தெரில.
சரி சரி, ஃபோன் பேசிட்டு சீக்கிரம் கொடுங்க.
என்னத்தான்
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
உட்காருங்க நீங்கள்.
நான் உட்காரேன், நீங்கள் ஃபோன் பேசிட்டு சீக்கிரம் கொடுங்க.
சார் இதில் யூடியூப்பில் வருதா?
டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அதெல்லாம் வரும், நீங்கள் ஃபோன் தானே பேசணும். ஃபோன் பேசிட்டு சீக்கிரம் கொடுங்க.
கோபப்படாது கோபப்படாதீங்க. பிரச்சனை பேச இது லாக் எதை போட்டுருக்குறேன். லாக் ஓப்பன் பண்ணி லாக் நல்லா நல்லா இருக்கு ஃபோனு சின்னதாக. இது டயல் பண்ணுறது எது மேடம்?
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
இதானா?
அதான்
இதானா? Thanks. Ring போகுது மேடம். இப்போ ரொம்ப நன்றி மேடம்.
பேசுங்க பேசுங்க சீக்கிரம்.
யாருமே ஃபோன் தரவே மாட்டேங்கிறாங்க மேடம்.
சரி பேசுங்க பேசுங்க சீக்கிரம் பேசிட்டு கொடுங்க.
யாருமே தர மாட்டேங்கிறாங்க மேடம். போகுதே போகுது கட் ரிங்கு போகுது இது.
ரிங்க போதா இல்லையா? போதா?
ஆ
ரிங் ஆகிட்டு தாங்க இருக்குங்க.
ரிங்கு ஆகிட்டா.
பேசுங்க. சரிங்க பேசுங்க.
ஹலோ, ஆ ஹலோ, எங்கேம்மா போயிட்டு? நான் இங்கே தான்மா உட்காந்துருக்கேன். என்னை விட்டு போயிட்டு எனக்கு வழி தெரில. இப்போ தான் ஒரு அக்காட்ட வாங்கி ஃபோன் பேசுகிறேன். எங்கேம்மா போனேன்?
சாப்பிடாம கொல்லாம என்னை பாட்டுக்கு விட்டு ஓடி போயிட்டு அந்த பிரியாணிலாம் தீத்துட்டியா? பிரியாணிலாம் என்ன ஆச்சு? பிரியாணி வாங்கிட்டு வந்து தீத்துட்டாங்க மேடம்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
பிரியாணிலாம் திட்டில திட்டு பாட்டுக்கு போயிட்டேன். எருமை மாடு, அறிவு கெட்ட நாயே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? நீ சோறு தானே நீ திங்கிற, இல்லை வேற ஏதாவது திங்கிறியா நீ? என்னைய உட்கார வச்சு நீ பாட்டுக்கு போயிட்டேன். ஏன் தண்ணி அடிக்கக்கூடாதா? தண்ணி அடிக்கிறது தப்பா? தண்ணி அடிக்கிறது தப்பா நீ? அப்புறம் எதுக்கு நீ விற்கிறாங்க? என்ன மேடம்
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
எதுக்கு நீ விற்கிறாங்க? ஏன் இப்படி பண்ணிட்டு போற? ஆமாம், பார்க்கு கூட்டம் வந்தால் தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு இருக்கா? இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசாதீ, உன்னை கொன்று வேணாமா. பிள்ளைங்க கூட என்னை பிரிச்சுட்டு போயிட்டே நீ. நான் பாட்டுக்கு அழாத மாதிரி காலில் உட்காந்துட்டு ஒரு பையில போன் தர மாட்டேங்கிறான். ஏதோ அந்த அக்கா வந்து போன் தந்துச்சு தெரியுமா உனக்கு? அறிவு கெட்ட நாயே, சோறு தானே திங்கிற. உன்னையெல்லாம் நான் கட்டை பண்ணி என் புத்தியெல்லாம் செருப்பால் அடிச்சுக்கிட்டு செருப்பாலே அடிச்சுக்கிட்டு செருப்பாலே அடிச்சுக்கிட்டு
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்படிதான் மேலே பண்ணுறான் சாதாரி நாய். நீ வாடி, நீ நீங்கள் வாடி, என்னை வந்து கூட்டு போறியா இல்லையா? நீ எங்கே நீ இருக்க? நீ ஏ எங்கே நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டியா? ஏன் நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு என்னடி இப்போ நான் எப்படி வருவேன்? என்கிட்ட 5 பைசா கூட காசு இல்லை, நான் என்னடி பண்ணுவேன்? இங்கே பாரு, எனக்கு காசு மட்டும் தரலன்னு அவள் தான். எது? ஆமாம். ஏன் ஏன் எதுக்கு? இங்கே பாரு, கொன்று ஒன்று இல்லை, தேவையில்லாமலாம் பேசினா உனக்கு அவள் தான் டென்ஷன் ஆயிடுவேன்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
இப்போ வரியா இல்லையா நீ? உன்னால கண்டு விட்டால நான் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது.
என்னது கண்டோலா?
ஐயோ, உங்களை சொல்லலைக்கா, உங்களை போய் சொல்லுவாக்கா.
இப்போ யார் என்னை பற்றி தானே, என்னை பற்றி தானே பேசுனீங்கப்பா, அப்புறம் வேற யாரு?
அக்கா அக்கா மனுஷன் நான் உங்களை சொல்ல, உங்களை இல்லைக்கா, நான் வேற யாரும் போனு தரல. அந்த நாயை திட்டுறேன், அந்த நாய் போகுது பார்க்க, நாய் ஒரு போன் கேட்டேன் தரக்கா.
சரி பேசிட்டு பேசிட்டு சீக்கிரம் கொடுங்க.
நீங்கள் எவ்வளோ அழகாக ஐஃபோனை தந்தீங்களக்கா எனக்கு.
ஐயோ, எஸ்கேப் ஆயிட்டானே.
சரி சீக்கிரம் பேசிட்டு கொடுங்க.
சரிக்கா சரிக்கா, பாருங்க ஐஃபோனில் பேசிட்டு இருக்க நீ, ஓ மூஞ்சிக்கு ஐஃபோனு நீ நாதாரி நாயை 1133 நீ லாய்க்கில்லாதவ நீ. எங்கே நீ இப்போ வரியா இல்லையா? நீ உன்னை கொண்டு வண்டி நீ வரலாட்டி என்னை வந்து கூட்டு போறியா இல்லையா? எனக்கு வழியே தெரியல, ஒன்றும் தெரியல. அவன் சுற்றிட்டே இருக்கான். ஆளு காலிலேருந்து இந்த பார்க்கை சுற்றி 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 வந்துட்டே தானே இருக்கேன். எங்கே நீ நம்ம உட்கார்றது? அவன் வாட்ச் மேலே அடிக்க துரத்த ஆரம்பிச்சுட்டான். இப்போ வரியா இல்லையா நீ? எதுவும் வரமாட்டியா? இங்கே பாரு, டென்ஷன் ஆயிடுவாட்டி நீ, தேவையில்லாத எல்லாம் பண்ணிட்டு இருக்காத. இது
அண்ணா உங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கண்ணா, சீக்கிரம் ஃபோனை கொடுங்கண்ணா.
இருக்காக்கா இருக்கா, எனக்கு வழியே தெரியல. என்னை கூட்டு போய் நீங்கள் வீட்டில் விட்டுறீங்களா?
அதெல்லாம் முடியாது, நான் எதுக்கு விடணும்?
அப்புறம் என்னக்கா, அப்புறம் என்னக்கா வாயை போட்டு பேசாமல் இருக்கா?
உங்கள் ஃபோனை கொடுத்துட்டு வீட்டில் எடுத்துன்னு போய் விடணுமா?
ஏக்கா என்னக்கா ஒரு போன் தானக்கா, அவளே ஏற்கனவே நாதாரி நான் இப்படி பண்ணிட்டு இருக்காக்கா.
சரி சீக்கிரம் பேசிட்டு கொடுங்க.
எங்கே நீ இருக்க? நீ இப்போ வரியா இல்லையா? நீ பாரு என்ன நான் திட்டுது பாரு நீ அது.
திட்டுது பாருடியா.
ஐயோ அக்கா, உங்களை சொல்லலைக்கா, நான் தேவையில்லாமல் பேசாதீக்கா.
இது எனக்கு தேவையா? இது
இங்கே பாரு அம்மா, தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கா, என்னை ரொம்ப வெறுப்பேற்றுல. நான் அவள் தான் கோவத்து உச்சத்துக்கு போயிடுவேன் நான் சொல்லிட்டாமா. என்னை என்ன பண்ணுவே தெரியாது உனக்கு. ஆமாம், மரியாதை நீ வந்துரு. உன்னை எல்லாம் கட்டிக்கிட்ட பற்றியா? என் புத்தியை நான் செருப்பால் அடிக்கணும். நீ என் புத்தியை நான் செருப்பால் அடிக்கணும்.
ஆமாம், எதுக்கு? நான் எதுக்கு பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்? தண்ணி அடித்தது குத்த மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா பையிலும் தண்ணி தண்ணி அடிக்கிறான்.
நமக்கு இருக்கிற பொழப்புக்கு இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா?
ஆமாடி, அடிப்பண்டி, நான் அடிப்பண்டி. உனக்கு என்னடி மயிறு, நான் அடிப்பண்டி. வாயில குடிக்கி. இப்போ வரியா இல்லையாடி நீனு? இங்கே பாரு, தேவையில்லாத வேலை பண்ணாத, உன்னை கொன்று வந்தேனாமா.
அண்ணா ஃபோனை கொடுங்கண்ணா, உங்கள் சண்டையை அப்புறம் வச்சுங்கண்ணா.
காக்கா இருக்காக்கா இருக்கா இருக்கா, இவளை விட்டா பிடிக்க முடியாதுக்கா, ஓடிடுவாக்கா இவ.
எனக்கு டைம் ஆகுதுண்ணா, நான் போகணும்.
இங்கே பாரு, இங்கே பாரு, கண்டவங்கள என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கடி. இப்போ நீ வரியா என்னடி? என்ன தாண்டி சொல்ல வரடி? இது கொசக்கட்ட நாய் வர. இங்கே பாரு, இங்கே பாரு, வேணாடி, தேவையில்லாத வேலை பண்ணாத, கொண்டு வந்த.
ஐயோ போச்சே.
ஐயோ ஃபோனியா? சல்லி சல்லி ஐஃபோனியா வந்து?
ஏக்கா, அவன் என்ன பேச்சு பேசுற தெரியுமாக்கா? அவன் போனு போச்சுன்னு பாக்குறீங்க, அவன் மாலை கேட்டு கேள்வி கேட்கிறாக்கா அவன்.
ஐயோ ஐஃபோன் வச்சியா?
என்னக்கா ஏக்கா, என்னக்கா ஐபோனு மயிறு போனுக்கு நீ என்னக்கா நீ காமெடி பண்ணிட்டு இருக்க? அவன் கேட்குற கேள்வி நீ, நான் எதுக்கு என்ன மயிரிக்கா நான் வரணும் கேட்குறாக்கா.
அட மயிர, என் ஃபோனை வச்சிட்டாடான்னு சொல்கிற? என்ன திமிரு இருக்கும் உனக்கு?
ஏக்கா போன் போனால் போகுது ஏக்கா, போன் போனால் போகுதுக்கா, வாழ்க்கை வருமாக்கா?
நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் ஃபோனை கொடுத்தேன்.
என்னக்கா நீ இருக்க போ போ தொலை போ தொலைக்கா போக்கா நீ.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்ன
என்ன தைரியம் இருக்கு என் ஃபோனை வச்சுட்டு?
ஏக்காக்கா தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத.
என்ன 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 தேவையில்லாத வேலை பண்ணுறாங்க?
என்ன ஆமா, என் பொண்டாட்டியை போயிட்டு அவனுக்கு போன் முக்கியமா அவனுக்கு?
என்ன தேவையில்லாத பண்ணுறாங்க? உன் பொண்டாட்டி போயிட்டா அதுக்கு ஏன் என் ஃபோன் உடைக்கிற?
பொண்ணையார் தான் சொன்ன போனு. போ அப்படின்னு மூஞ்சிய பாரு.
அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டியிருக்கீங்க.
அங்கே என் ஃபோனை வச்சிட்டேன்னு சொல்கிற?
எனக்கு வழியே தெரியாதுக்கா, இப்போ எப்படி போகிறதே தெரிலக்கா, என்ன செய்வேனே தெரிலக்கா.
உன் வழி எப்படி வேணா அப்படி இருக்கும் போயா.
ஐயோ போனதெல்லாம் வந்து இந்தாக்கா இந்தாக்கா இதை வச்சுக்கக்கா, இதை வச்சுக்கோக்கா.
அதுக்கு என் ஃபோனை வச்சிட்டியே
இந்தாக்கா பீஸ் பீஸாக போயிடுச்சு. இந்தாக்கா சரி பண்ண முடியுமாக்கா? ரிப்பேர் பண்ண முடியுமா?
வச்சுட்டு சரி பண்ண முடியுமா சொல்கிற?
ஐயோ அக்கா, எதுக்குக்கா அடிக்கிறேன்?
சரி பண்ண முடியுமா சொல்கிற? நீ என்ன அடிக்கிற?
அதாக்கா சார், நான் சரி பண்ணி தரேன்க்கா.
அடிக்காம என்ன கொஞ்சுவாங்களா? கொஞ்சுவாங்களாடா?
பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட.
அக்கா நான் சரி பண்ணி தரேன்க்கா, கோச்சிக்காதுக்கா. ஏக்கா இப்படி பேச?
வாயில வசம்ப வச்சு தேக்க.
அக்கா இந்தாக்கா ஃபோன் தான்க்கா.
என்ன உடஞ்ச போனை வச்சு நான் என்ன பண்ணுறது?
ஏக்கா ஏதாவது பேச்ச முடியாத வாங்கிக்கக்கா.
பேச பையன் வாங்குறதுக்கே ஐஃபோன் தான் உனக்கு கெச்சிச்சா?
ஏக்கா அக்கா ஏக்கா அக்கா அக்கா ப்ளீஸ்.
சொல்லு, இந்த ஐஃபோன் தான் கெச்சிச்சு உனக்கு?
அக்கா நான் தெரியாமல் போ,
பேசுறதா இருந்தா நீ வேற என் ஃபோன்னா வாங்கி பேச வேண்டியதானே?
யாரும் தரமாட்டேன், யாரும் தரமாட்டேன்.
என் ஃபோன் எதில் வாங்கின? உடச்சிட்டு பேச பயப்பட என்ன டெபிரி இருக்கும்? என்ன டெபிரி இருக்கும்?
ஏக்கா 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 அடிக்காதுக்கா, வலிக்குதுக்கா.
என்ன அடிக்காது? எப்படி நீ அடிக்காம இருக்கும்?
அக்கா இந்தாக்கா இந்தாக்கா நான்
1.5 லட்ச ரூபாய் ஃபோன்றான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அக்கா இந்தாக்கா
இன்னும் இந்த அக்கான்னு கொடுத்தா அதை ரெடி பண்ணுறியா? உங்கள் அப்பா நான் வருவான் ரெடி பண்ண.
நான் ரெடி பண்ணி தரேக்கா, நான் ரெடி பண்ணி தரேன் அக்கா.
ஏய் ரெடி பண்ணித்தா எனக்கு நான் எப்படி ஃபோன் பேசுறேன்னா அதே மாதிரி பேசணும்.
அந்த கேமரா அங்கே விழுந்துச்சு பாருக்கா, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வரக்கா.
போய் எடு, நீ வச்சல போயிடுறா.
இந்த அடி அடிக்க அக்கா இதை எங்கே வைக்கிறதுனே தெரிலக்கா.
அடிங்க. உட்காரு, உட்காந்து எனக்கு ஃபிட் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறப்போ
இருக்கா
போனா போட்டு அவன் ஃபோன் பண்ண பேச கொடுத்தா வச்சுட்ட.
அக்கா, அவ தானக்கா தப்பு பண்ண, அவளை போய் நிறுத்திட்டுக்கா.
அவன் தப்பு பண்ணா நீ அவளாடி ஃபோன் எதுக்கு உடச்ச?
இது எங்கே வைக்கிறேன்னு.
25,000 ரூபாய் ஃபோனு போச்சு.
ஐயோ 25,000 ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்?
சல்லி சல்லியா ஒச்சியா? நான் என்ன பதில் சொல்வேன்?
இந்தாக்கா அக்கா, இந்தாக்கா.
யாழ் ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தானா அதை?
ஐயோ அதாக்கா உடஞ்சி. ஐயோ இதை எப்படி போடுறதுன்னு தெரியலையே, இது வேற நட்டுக்கிட்டு நிற்கிதே. அக்கா ஏக்கா நீ வேற உடச்சிட்ட.
எனக்கு மரியாதை அவ்வளோதான். எனக்கு ரெடி பண்ணி ஃபோன் நான் கொடுத்த மாதிரி கொடு ஒழுங்கா.
நான் இப்போ இவ்வளோ நேரம் நான் ரெடி பண்ணி தானக்கா இருந்தேன், நீ ஏக்கா தூக்கி போட்டு உடச்ச?
ரெடி பண்ணி எனக்கு கீழ்ச்சிட்ட நீ.
ஏக்கா நான் உடைக்கிறப்போ தான் 2 துண்டு, இப்போ நீ அது 10 துண்டு போயிருக்க. நான்லாம் இதுக்கு போக மாட்டேன்.
50 துண்டு போனாலும் என் 25,000 ரூபாய் ஃபோன் ரெடி பண்ணி கொடு நீ.
தள்ளு வாங்கி உனக்கு 25,000 ரூபா தள்ளு வாங்கி போ.
அப்போ வேற யார் தருவா? உனக்கு போனா போட்டோம் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு
நீ போய் எங்கேயாவது வாங்கிக்க, உன் ஆள் இருக்கானால உன் ஆள்கிட்ட போய் வாங்கிக்க போ.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நான்லாம் தர முடியாது.
யாருக்கிட்ட நீ என் துட்டு கொடுத்து வச்ச?
நான் இப்போ உடச்சேன், நான் 2 துண்டாக உடச்சேன், நீ 10 துண்டாக உடச்சி வச்சுக்க, நான் எதுக்கு பண்ணி தரணும்?
நான் 50 துண்டா வச்சாலும் நீ தான் ரெடி பண்ணி தரணும்.
நான் போகிறேங்க்கா, எனக்கு தெரியாது.
போய போய. ஏய் இல்லையா ஃபோனை வச்சுட்டு எங்கே போற நீ?
அப்புறம் நான் என்னக்கா செய்ய?
ஃபோனை ரெடி பண்ணி கொடுத்துட்டு நீ போ.
நான் உடச்சேனே, இப்போ நீ தானே உடச்சத, நானும் உடச்சேன். சொல்லு, நான் உடைக்கிறப்போ அழகாக அங்கே ஓரமாக போட்டேன், நீ வந்து நடு ரோட்டில் போட்டு வச்சுருக்க.
இந்த பார் கடு பேத்தன அப்புறம் நான் பொண்ணா இருக்க மாட்டேன்.
தாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
நான் மட்டும் என்ன நினச்சேன்,
மரியாதையா மரியாதையா நீ ஃபோனை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போ.
நான்லாம் ரெடி பண்ணி தர முடியாதுக்கா. என்ன நினச்சிக்கிட்ட?
ஒச்ச நீ தானே வச்ச, நீ தானே வச்ச.
நான் உடச்சேன்னா ஒரு ஓரமாக உடச்சேன், நான் நடு ரோட்டில் போட்டு இப்படியா உடச்சேன்? 5 துண்டு, இங்கே பாரு, இங்கே பாரு, 1, இங்கே பாரு, 2, இங்கே வா, நான் 3 துண்டு ஆயிடுச்சு.
நான்
என்ன செய்வேன் நீனு? போக்கா, என்ன கேனப்ப நினச்சிய நீ அவள் தான் போயிரு, அவள் தான் டென்ஷன் ஆயிடுவேன் நான். ஏக்கா உடச்சி எடுத்தே ஒன்று பார்த்துட்டு இருக்க, வாக்கா போகலாம்.
ஏய், இன்னுமா சுத்தி பாக்குற? உன்னை என்ன பண்றேன் பாரு.
எங்கே போட்டும்?
கடுப்பேத்தாத, ஃபோன் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடு.
ஏக்கா நான் எப்படிக்கா உனக்கு உதவி செஞ்சேங்கிறதுக்காக தான்க்கா நான் திருப்பி வந்தேன்க்கா.
என்னையா உதவி செஞ்ச? நீ என்ன பண்ண எனக்கு?
ஆ நீ தாக்கா உதவி செஞ்ச, நான் எங்கேக்கா உனக்கு உதவி செஞ்சேன்?
அதுக்கு ஃபோனை சல்லி சல்லியா உடைப்பியா? 25,000 ரூபாய் ஃபோன் அது.
ஏக்கா என்னக்கா உனக்கு ஏமாற்றிட்டாங்க்கா. இது 5000 ரூபா தான்க்கா அந்த ஃபோனு. என்னக்கா நீ இது ஆப்பிள் ஏதோ பிளாஸ்டிக் ஒட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்க்கா. வாக்கா ஏதாவது கடையில் கொடுத்து சரி பண்ணலாம்க்கா, ஒன்றும் இல்லைக்கா, வாக்கா கம்மு போட்டு ஒட்டிடலாம்க்கா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இது என்னக்கா இது இவ்வளோ பெருசாக இருக்குது?
கம்மு போட்டு ஓட்டுறதுக்கு ஏன்னா பிஞ்ச செருப்பா அது?
ஆ
மரியாதை இந்த செருப்பா நீ எனக்கு ஃபோன் ரெடி பண்ணி கடைக்கு வா, கூப்பிட்டு போ, எனக்கு கூப்பிட்டு போ, வா கூப்பிட்டு போ.
ஏக்கா ஏக்கா இங்கேருந்து போ வழியே தெரியாமல் தானக்கா அவளுக்கு ஃபோன் பண்ணேன். நீ என்னக்கா எங்கேக்கா என்னைய கூப்பிட்டு போகிற?
நீ எவனுக்குன்னா ஃபோன் பண்ணி என்னன்னா பண்ணி எனக்கு ஃபோன் ரெடி பண்ணி கொடு எனக்கு.
ஆமாம் எந்தக்கா எல்லாம் இருக்கா? வந்தாக்கா வச்சுக்கக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. எங்கே போயிட்டான்னு தெரில, என் பொண்ணு.
ஓ ஃபோன் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயா?
போக்காக்கா போக்கா.
A few moments later.
இல்லை இல்லை, என்னன்னா இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. ஒன்றும் இல்லைக்கா, உங்கள் ஃப்ரெண்டு சரவணன் இருக்கார் இல்லையா?
என் ஃப்ரெண்டு சரவணன்.
ஆ ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டு ஏதோ காலேஜில் ஒர்க் பண்ணுற இடத்துல ஏதோ தெரியுமாமே சரவணன்.
ஆமாம், இப்போ என்ன அப்போ
அவர் தான்க்கா. அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஃபோன் வந்து ரொம்ப பழைய ஃபோனு, அதை உடச்சிருங்க, அவங்களுக்கு நான் புது ஃபோன் வாங்கி தரேன், அவங்கள வச்சு ஒரு prank எடுங்க அப்படின்னாங்க. அதுக்காக தாங்க்கா இந்த prank, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க, இங்கே தான் வாக்கிங்.
இது பிராங்கா?
ஆமாக்கா, இது prank. இந்த பாருங்க.
நீ குடிச்சிட்டு உக்காந்து ஃபோன் பேசிட்டு.
ஏக்கா நான் குடிக்கல அக்கா, அங்கே பாருங்க மயக்கம் போட்டு விழுவ மாட்டியே. நான் பார்த்தியாக்கா, குடிக்கலாம் இல்லைக்கா. இங்கே பாருங்க, அங்கே ஒரு கேமரா இருக்குது பாருங்க. கேமரா இருக்கா? இந்த பாருங்க, அங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம் பாருங்கக்கா. ஓகேக்கா, இது prank ஷோக்கா, prank தான்க்கா.
இது நிஜமாக prank தானா?
இந்த ஃபோனை தூக்கி போட்டிருக்கேன், நாசமாக போகட்டும், வேணாம் இது ஃபோனு.
ஐயோ,
அவர் புது ஃபோன் வாங்கி வச்சுருக்காராம், உங்களுக்கு போனதுமே ஒரு சர்ப்ரைஸ் தருவார். அவர் தான் இந்த ப்ராங்கை சத்தியமாக prank தாங்க, உங்கள் மேலே சத்தியமாக prank தான்க்கா.
சீரியஸாக அது prank தானா? ஐயோ, நான் ரொம்ப நாளைக்கு உயிரோட இருக்கணுங்க. என் மேலெல்லாம் சத்தியம் வைக்காது.
ஐயையோ, இது prank தான்க்கா, நீங்கள் நம்புங்க சரிங்களா? நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் கேளுங்க சரியாக்கா? நான் நல்லா நடிச்சிருந்தேனாக்கா?
சீரியஸாக prank தானா? மிஸ், என்னால் நம்ப முடியல இது.
நம்ப முடியலன்னா திருப்பி ஒரு ஃபோன் தாங்க, உடச்சி வேணால் காமிக்கிறேன் சரியாக்கா?
ஐயோ,
ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நல்லா பண்ணீங்க, ரொம்ப நன்றிக்கா.
prank தானா?
prank தான்க்கா. என்னக்கா நான் வேணால் சூடை தெளிச்சு வேணால் சத்தியம் மட்டுமா நான்?
ஐயோ இல்லை,
சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் அங்கே போங்க, சரவணன் உங்களுக்கு வாசல்லே இருக்கார், ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஃபோனை வாங்கி வச்சுருக்காரு.
அப்படியா?
அந்த ஃபோனை விட்டோட விட்டு தள்ளுங்க சரியாக்கா?
சரி, ஓகே, thank you.
சரிக்கா, நன்றிக்கா. இது உங்கள் அனுமதியோடு நம்ம சேனலில் போட்டுக்கலாமா?
Okay, போதுங்க போதுங்க.
போட்டுக்கலாமா? behind camera வுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லிருங்கக்கா உங்கள் வாயால். ஆ,
behind கேமராக்காக ஷேர் பண்ணுங்கள், like.
behind கேமராக்காக இல்லைக்கா, behind camera சேனலை.
Behind camera channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ நல்லதுக்கா, நல்ல வாய்க்கா, போயிட்டு வாக்கா. வரேக்கா.